அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ரோட்டு கடை ஸ்டைலில் கொத்து பரோட்டா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் நாலு பரோட்டா எடுத்திருக்கேன். நாலு பரோட்டாவை இதை மாதிரி மிக்சி ஜாரில் பிச்சு பிச்சு போட்டு பல்ஸ் மோடில் பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த லெவலில் நம்ம பல்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். இப்போது கொத்து பரோட்டா செய்கிறதுக்காக ஒரு பேன் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ்னால் ஒன்று ஒன்றா ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் ஒன்று ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இதை மாதிரி கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம்லாம் ரொம்ப போட்டு வதக்காமல் ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். வெங்காயம் இதை மாதிரி ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டீஸ்பூன் போட்டு அதையும் நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், இந்த மசாலாலாம் ஆட் பண்ணி நல்லா இதை மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கேரட் ஆட் பண்ணி இதை மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் நாலு பரோட்டாக்கு மூணு முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். இப்படி நம்ம முட்டை அதிகமாக ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக கிடைக்கும். கடையில் சாப்பிட்ற அதே ஃபீலும் கிடைக்கும். முட்டையை ரொம்ப உடச்சி விட்டு கிளறிடாதீங்க. இதை மாதிரி லைட்டாக கலந்து கலந்து விடுங்க. என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. இதை மாதிரி முட்டையை ரொம்ப உடைக்காமல் லைட்டாக கலந்து விடும்போது நம்மளுக்கு முட்டை சாஃப்டாக கிடைக்கும். அதனால் முட்டையை ரொம்ப உடச்சி விடாமல் இதை மாதிரி லைட்டாக கலரி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா பாதி தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த பரோட்டாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அது கூட அரை டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை மாதிரி ஒரு ஸ்டீல் டம்ளர் இருந்தால் நல்லா இதை மாதிரி கொத்தி எடுத்துக்கோங்க. நம்ம அப்போது முட்டையை நல்லா உடைக்காமல் இருந்ததுனால நம்மளுக்கு இப்போது கொத்துறப்ப முட்டையும் நல்லா உடஞ்சி பராட்டாக்குள்ளே நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். அதனால தான் முட்டையை ரொம்ப உடைக்காமல் இந்த டைமில் நம்ம இது மாதிரி டம்ளரை வச்சு நல்லா உடச்சி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஈஸியாக கொத்து பரோட்டா ரெசிபி ரெடி ஆகிடுச்சுங்க. கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் நம்மளுக்கு கொத்து பரோட்டா கிடச்சிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம சாப்பிடும்போது லெமனை பிழிஞ்சு விட்டு சாப்பிட்டுக்கலாம். என்னோடய சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். இதை மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.